Welcome to five minute videos. நேத்து Indian Supreme Court electoral bond சம்பந்தமா ஒரு முக்கியமான வெர்டிக்டை அறிவிச்சிருக்காங்க. நேத்துல இருந்து இந்த ஒரு விஷயம் பரபரப்பா இந்திய அளவிலேயே பேசப்பட்டு வருது. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸோட கான்செப்ட் என்ன, இது எப்போ யாரால கொண்டு வரப்பட்டுச்சு, அதுல இருக்க பிரச்சனைகள் என்ன, அது ஏன் தடை செய்யப்பட்டுச்சுன்றதை பத்தியெல்லாம் தான் இந்த வீடியோல நாம ஒன்னொன்னா பார்க்க போறோம். இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி எப்படி செயல்படுதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த electoral bonds எதுக்காக இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டுச்சுன்றது நமக்கு புரிய வரும். ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அதை சீரா கொண்டு செல்வதற்கு தலைவர், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், செயலாளர், முதல் மற்றும் இரண்டாம் நிலை தலைவர்கள் ஆரம்பிச்சு தொண்டர்கள் வரைக்கும் பல நபர்கள் ரொம்பவே முக்கியமானவங்கன்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி அந்த கட்சிக்கான ஃபண்டிங், அதாவது பொருளாதாரமும் ரொம்பவே முக்கியம். பொதுவா ஒரு புதிய அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது அதுக்கு தேவையான ஃபண்டிங்கை சாதாரண பொதுமக்கள் கிட்ட இருந்து ஆரம்பிச்சு பல்வேறு நபர்கள் கிட்ட இருந்து நன்கொடையா பெறப்படும். அப்புறம் அந்த கட்சி வளர வளர அந்த கட்சி நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்கள், பேரணிகள், போராட்டங்கள்னு எல்லாத்துக்குமே இப்படி நன்கொடையா பெறப்பட்ட பணத்தை தான் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி அந்த கட்சியோட உறுப்பினர்களும் கட்சியின் வளர்ச்சிக்காக நன்கொடைகளை கொடுப்பாங்க. பொதுக்கூட்டங்கள் நடக்கும் போதும் இதுக்கான கோரிக்கைகள் வைக்கப்படும். இது மட்டும் இல்லாம ஒரு கட்சியோட கொள்கைகளை புக்கா போடுறது, அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்களோட மேடை பேச்சுகளை புக்கா போட்டு விற்கிறதுன்னு இன்னும் சில வழிகளில் ஒரு அரசியல் கட்சியால பணம், அதாவது பொருளாதாரத்தை பெற முடியும். ஆனா இதன் மூலமா கிடைக்கக்கூடிய தொகைன்றது ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். பொதுவாகவே நன்கொடையின் மூலமா தான் அதிகப்படியான பணம் ஒரு கட்சிக்கு கிடைக்கும். இப்படி கொடுக்கப்படுற நன்கொடையை யாரு கொடுத்தாங்கன்னு கூட சொல்ல தேவையில்லை. அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்கிற வரைக்கும் யாரு கொடுத்தாங்கன்னு சொல்ல தேவையில்லை. இங்க தான் பிரச்சனையே இருக்கு. என்னன்னா ஒரு சர்டைன் அமௌண்ட் வரைக்கும் டொனேட் பண்ணா அதை அனானிமஸாவே டொனேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொன்ன இல்லையா, இதன் மூலமா பிளாக் மணியை ஒரு பார்ட்டிக்கு டொனேட் பண்ண அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்படி டொனேட் பண்ணும்போது அந்த பிளாக் மணி ஆட்டோமேட்டிக்கா ஒயிட் மணியா மாறிடும். எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி வரைக்கும் ஒருத்தர் அனானிமஸா இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு அரசியல் கட்சிக்கு டொனேட் பண்ண முடியும். இதை யாரு டொனேட் பண்ணாங்கன்னு பணம் வாங்கின அரசியல் கட்சி வெளியே சொல்லணும்னு ஏன் கேட்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு கரப்டட் பொலிட்டிஷியனோ இல்ல டாக்ஸ் கட்டாம கருப்பு பணத்தை சேர்த்து வச்சிருக்க ஒரு பிசினஸ்மேனோ அவர் தப்பிக்கணுங்கிறதுக்காக அவர்கிட்ட இருக்க பிளாக் மணியை ஒரு ரூலிங் பார்ட்டிக்கு கொடுக்கறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பணத்தை இப்படி டொனேஷன் மூலமா கொடுத்தா ஒயிட்டா மாறிடும். எப்படின்னு கேக்குறீங்களா? இது ஒரு எக்ஸாம்பிளுடைய பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் ரெண்டு கோடி ரூபாய் கருப்பு பணத்தை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு டொனேட் பண்ண நினைச்சாருன்னா அதை ஒரே முறை செலுத்தினா கண்டிப்பா அவர் யாருன்ற டீட்டெயில் கொடுத்தே ஆகணும்.
ஆனா அதுவே அந்த ரெண்டு கோடி ரூபாய்ன்ற கருப்பு பணத்தை ஆயிரமா பிரிச்சு ஏதேதோ ப்ராக்ஸி பெயர்ல இருபதாயிரம் இருபதாயிரமா கட்சிக்கு டொனேட் பண்ண மாதிரி எழுதிட முடியும். அதுக்கு யாரும் கணக்கு காட்டவே தேவை கிடையாது. அப்படி டொனேஷனா வாங்கின பணத்தை அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வெளிப்படையாவே செலவு பண்ண முடியும், யாரும் எதுவும் கேட்கவே முடியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பிளாக் மணி ஒயிட் மணியாக கன்வெர்ட் ஆயிருது. இந்த ஒரு பிரச்சனையை தடுக்க முற்காலங்களில் பெரிய அளவில் எந்த விதமான முயற்சியும் நடக்கலை. ஏன்னா அப்படி பண்ணால் அவங்களுக்கே அது ஆப்பா வந்து முடியுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி இருந்த நிலையில தான் ஃபர்ஸ்ட் என்டிஏ பீரியட்ல ஃபினான்ஸ் அண்ட் கார்பரேட் அஃபேர்ஸோட மினிஸ்டராக இருந்த அருண் ஜெட்லி ரெண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பதினெட்டாம் ஆண்டுக்கான யூனியன் பட்ஜெட் சமயத்தில் the finance bill two thousand செவன்டீன்ன்ற ஒரு பில்லை இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. அதுல கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான ஸ்கீம் தான் இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம். இந்த எலக்டோரல் பாண்ட்ஸோட கான்செப்ட் என்னன்னா, இனி எந்த ஒரு தனிநபரோ இல்ல நிறுவனமோ பணமா எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் டொனேட் பண்ண முடியாது. அதுக்கு பதிலா இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை பயன்படுத்தி தான் ஒரு அரசியல் கட்சிக்கு பணத்தை டொனேட் பண்ண முடியும். அதே மாதிரி அனானிமஸா கேஷ் டொனேட் பண்ணலான்ற இருந்த லிமிட்டையும் இருபதாயிரத்துல இருந்து இரண்டாயிரமா குறைச்சாங்க அந்த சமயத்துல. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை ஆர்பிஐ டெரைவ் பண்ண கேஒய்சி நாம்ஸ்க்கு உட்பட்டு ஒருத்தரால தேர்ந்தெடுக்கப்பட்ட சில எஸ்பிஐ பிரான்ச்சஸ்ல இருந்து மட்டுமே வாங்கி அவங்க விருப்பப்படுற ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு டொனேட் பண்ணிட முடியும். இந்த electoral bonds எஸ்பிஐயோட ஸ்பெசிபிக் பிரான்ச்சஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். இதுல ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சு பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம், ஏன் ஒரு கோடின்னு அவங்க விருப்பப்படுற அமௌண்ட்டுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்கி அந்த பார்ட்டிஸ்க்கு டொனேட் பண்ண முடியும். இப்படி டொனேஷனா வந்த எலக்டோரல் பாண்ட்ஸை பதினைந்து நாள் கழிச்சு குறிப்பிட்ட சில எஸ்பிஐ பிரான்ச்சுக்கு கொண்டு போய் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி பணமா மாத்திக்க முடியும். இதனால எவ்வளோ electoral bonds விற்கப்பட்டிருக்கு, எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளோ டொனேஷன் செய்யப்பட்டிருக்குன்ற ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவங்களோட இன்கமை டாக்ஸ் ஃபைல் பண்ணணும். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் டாக்ஸ் கட்ட தேவையில்லைனாலும் டிரான்ஸ்பரண்டா உள்ள என்ன நடக்குதுன்னு மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை கொண்டு வந்ததற்கான முக்கிய நோக்கமா இருக்கும்னு சொன்னாங்க. இதன் மூலமா கருப்பு பணம் ஒளியுன்றது இதை கொண்டு வந்தவங்களோட நோக்கமா இருந்தது. கேட்கவே இந்த திட்டம் செமையா இருக்குல்ல? கருப்பு பணத்தை எல்லாம் இனி ஒளிச்சு வைக்கவே முடியாம போகும்னு தானே தோணுது. ஆனா அந்த ரூல்ல ஒரு பெரிய ஓட்டையை இவங்களே உருவாக்குனாங்க. என்னன்னு கேக்குறீங்களா? இனிமே ஒரு பார்ட்டிக்கு டொனேஷன் கொடுக்கறவங்க கேஷா கொடுக்க கூடாது, அதுக்கு பதிலா எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்கி தான் டொனேட் பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா? அப்படி டொனேட் பண்றவங்களோட பர்சனல் டீடைல்ஸை வெளியே சொல்ல தேவையில்லைன்ற ஒரு ரூலிங்கையும் அந்த பில்லிலேயே கொண்டு வந்தாங்க. அதாவது எவ்வளவு ரூபாய்க்கு இது வரைக்கும் எலக்டோரல் பாண்ட்ஸை வித்தாங்கன்ற ஒரு டேட்டா பேங்க் கிட்ட இருக்கும். அதே மாதிரி அரசியல் கட்சிகள் கிட்டையும் இந்த electoral bonds மூலமா எவ்வளவு டொனேஷனை வாங்கணும்ன்ற ஒரு டேட்டா இருக்கும். ஏன் அதை யாரு டொனேட் பண்ணாங்கன்ற ஒரு டேட்டாவும் அரசியல் கட்சிகள் கிட்ட இருக்கும். ஆனா அந்த டேட்டாவை அரசியல் கட்சி வெளியே சொல்ல தேவையில்லை. சிம்பிளா சொல்ல போனா முன்ன அனானிமஸா பணம் கொடுக்கக்கூடிய ஒரு முறை இருந்துச்சு இல்லையா, அதையே சட்டப்படி கொடுக்கிற ஒரு முறையா மாத்தினது தான் இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீமோட ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஒருத்தர் ஆயிரம் ரூபாய்க்கும் இந்த பாண்டை வாங்கி ஒரு அரசியல் கட்சிக்கு டொனேட் பண்ண முடியும். அதே சமயத்துல ஒரு கோடி ரூபாய்க்கு பாண்டை வாங்கியும் ஒரு அரசியல் கட்சிக்கு டொனேட் பண்ண முடியும். ஆனா அதை யாரு டொனேட் பண்ணாங்கன்னு வெளியே சொல்லவே தேவையில்லை. இது வேற மாதிரியான பிரச்சனைகளை கண்டிப்பா ஏற்படுத்தும்னு அப்பவே நிறைய அமைப்புகள் குரல் கொடுத்தாங்க தான். இதுல அப்படி என்ன பிரச்சனை ஏற்படும்ன்றத இன்னொரு எக்ஸாம்பிளோடைய பார்க்கலாமே. இப்போ இந்திய அளவுல பிரசன்ஸோட இருக்க பின்னு ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுக்குவோம். அதுக்கு இந்த electoral bonds மூலமா நிறைய பேர் டொனேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுல ஏன்ற ஒரு பெரிய கார்பரேட்டும் ஆறுன்ற ஒரு பெரிய கார்பரேட்டும் ஒரு பெரிய அமௌண்ட்டை டொனேஷனா கொடுக்குறாங்க. இதை நேரடியாக செய்யணும்னு அவசியம் இல்லை. முன்ன மாதிரி பல பேர் மூலமா பாண்ட்ஸை வாங்கி அதை தனிநபர்கள் மூலமாவே டொனேட் பண்ண வைக்கலாம். ஆர்எல்ஸ் அவங்களே நேரடியாக கூட கோடிக்கணக்கில் இந்த பாண்ட்ஸ் மூலமா கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அந்த டீட்டெயில்ஸ் எப்படியும் வெளியே போக வாய்ப்புகளே கிடையாது. அதே மாதிரி அவங்க எவ்வளோதான் கொடுக்கணும்னு ஒரு லிமிட்டும் கிடையாது. அப்படி இருக்கும்போது பீன்ற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஏன்ற கார்பரேட்டும் ஆறுன்ற கார்பரேட்டும் எவ்வளோ வேணா டொனேட் பண்ணலாம். இதுக்கு கைமாறா ரூலிங்க்கு வந்த உடனே பீன்ற பார்ட்டி அவங்களுக்கு சாதகமா பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அது loan write off or waive ஆஃபா இருக்கலாம், பப்ளிக் செக்டார்ஸை பிரைவேடைசேஷன் ஆக்கி அதை அந்த குறிப்பிட்ட கம்பெனிஸ்க்கு கொடுக்கறதுன்னு இப்படி எது வேணா நடக்கலாம். இதுதான் இங்க பிரச்சனையே. இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் கொண்டு வரப்பட்டதற்கு பின்னாடி ஆர்டிஐ மூலமா எந்த கட்சிக்கு யாரு எவ்வளவு பணத்தை டொனேட் பண்ணாங்கன்ற ஒரு கேள்வி கேட்கும்போது electoral bonds பாலிசி படி அந்த தகவல்கள் எதையும் வெளியே சொல்ல தேவையில்லைன்றதால அந்த தகவல்கள் வெளியே சொல்லப்படல. இதனால யாரு எந்த கட்சிக்கு எவ்வளவு டொனேட் பண்ணியிருக்காங்க, அதிகமா டொனேட் பண்ணவங்களுக்கு ஃபேவரா ரூலிங் பார்ட்டியில் இருக்கவங்க ஏதாவது செஞ்சிருக்காங்களான்றது உட்பட எந்த ஒரு தகவலும் தெரியாம அதுல ஒரு சீக்ரசி மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சது. இந்த electoral bonds வருஷம் முழுக்க கிடைக்குமானா அப்படி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முன்னாடி வரைக்கும் வருஷத்துல எழுபது நாட்களுக்கு மட்டும்தான் இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்க முடியும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இந்த நாட்களை எண்பத்தஞ்சு நாட்களா அதிகரிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஃபைனான்ஸ் பில்லையே இந்த electoral bonds பத்தின தகவல்கள் வெளியாகிட்டாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்போ இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட ஏப்ரல் மாசம் வரைக்கும் மொத்தமா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் அளவுக்கு electoral bonds மூலமா டொனேஷன் கிடைச்சிருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதுல பாதிக்கும் மேல, அதாவது ஐம்பது சதவீதத்துக்கும் மேல இப்போ ரூலிங்ல இருக்க bjp பார்ட்டிக்கு டொனேட் செய்யப்பட்டிருக்கு. இதோட மதிப்பு எவ்வளவுன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்னு ரெண்டு கோடின்ற ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் bjp க்கு மட்டுமே டொனேஷனா கிடைச்சிருக்கு. இதுக்கு அடுத்த இடத்துல இந்தியன் நேஷனல் congress பார்ட்டி இருக்கு. இவங்க இந்த electoral bonds மூலமா ஆயிரத்தி நூற்று இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஒன்று கோடிகளை டொனேஷனா வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி அதிகப்படியா டொனேஷன் பெற்றதுன்னா வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த திரிணாமுல் congress பார்ட்டியை சொல்லலாம். இவங்க ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது கோடிகளை டொனேஷனா வாங்கியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல dmk வும் இருக்குதான். இவங்க இந்த பாண்ட்ஸ் மூலமா அறுநூற்றி பதினாறு கோடிகளை டொனேஷனா வாங்கியிருக்காங்க. ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு இந்த electoral bonds மூலமா தொண்ணூத்தி நாலு புள்ளி ரெண்டு கோடி கிடைச்சிருக்கு. இப்படி இந்தியாவில் இருக்க எல்லா கட்சிகளுமே இந்த டொனேஷனை வாங்கியிருக்காங்க. இதுல bjp மட்டும்தான் மற்ற எல்லா பார்ட்டிஸையும் சேர்த்து கிடைக்கிற அமௌண்ட்டை விட அதிகமா இருக்குன்றது நோட்டீஸ் செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயமாவும் இருக்கு. இதுல கம்யூனிஸ்ட் பார்ட்டி மட்டும்தான் electoral bonds மூலமா எந்த விதமான நன்கொடையும் பெறாத ஒரு கட்சியா இருக்கு. இந்த ஸ்கீம் கொண்டு வரப்பட்ட சமயத்துல இருந்தே கம்யூனிஸ்ட் பார்ட்டியில ஆரம்பிச்சு பல்வேறு கட்சிகளாகட்டும் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ஸ் ஆகட்டும் இதுக்கு எதிராக தான் பல்வேறு கருத்துக்களை சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. இந்த எலக்டோரல் பாண்ட்ன்ற ஒரு விஷயம் மக்களாட்சிக்கும் அரசியல் அமைப்புக்கும் கண்டிப்பா எதிரான ஒரு விஷயம் தான், இதனால எந்த விதமான நன்மையும் ஏற்பட வாய்ப்பே இல்லைன்னு அவங்க ஒரு கருத்தை முன் வச்சாங்க. ஒரு குறிப்பிட்ட கார்பரேட் கம்பெனி இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை பயன்படுத்தி ஒரு ரூலிங் பார்ட்டிக்கு டொனேஷனை கொடுத்தா, அது எந்த ரூலிங் பார்ட்டியா வேணா இருக்கட்டும், அப்படி டொனேஷனை கொடுத்தா அவங்களுக்கு சாதகமா அந்த ரூலிங் பார்ட்டி செயல்பட அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி இந்த எலக்டோரல் பாண்ட்ஸுக்கு எதிராக பலரும் வழக்கு தொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதோட தீர்ப்பு தான் நேற்று இந்தியன் சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகளை கொண்ட அமர்வு இந்த electoral bonds என்ற கான்செப்டே அன்கான்ஸ்டிடியூஷனல்னு, ஒரு அரசியல் கட்சி ஏதோ ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன் கிடையாது, பொதுமக்கள் அந்த பார்ட்டிக்கு ஓட் போடுறதால தான் அந்த பார்ட்டி வளரவே செய்யுதுன்னு, ஸோ அங்க என்ன நடக்குதுன்னு மக்களுக்கு கண்டிப்பா தெரியணும்னு. ஆனா இந்த electoral bonds அப்படி இல்லாம ஒரு ரகசியத்துக்கு வழி வகுப்பதால இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸையே வயலேட் செய்வதை அறிவிச்சு இனி electoral bonds என்ற ஸ்கீம் நடைமுறையிலேயே இருக்காதுன்னு உடனடியாக அது நீக்கப்படுவதாகவும் ஒரு பரபரப்பான தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எஸ்பிஐ எலக்டோரல் பாண்ட்ஸை இஷ்யூ பண்ணாது. இந்த ஜட்மெண்ட்ன்றது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு, குறிப்பா இதன் மூலமா மிகப்பெரிய அளவுல டொனேஷனை பெற்ற bjp க்கு இது ஒரு பெரிய சவாலா தான் இருக்கும்னு குறிப்பிடுறாங்க. அதுவும் இன்னும் ஓரிரு மாதங்கள்ல எலெக்ஷன் வேற வரப்போகுது. இந்த டைம்ல இப்படி ஒரு ஜட்மெண்ட் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்னு நேத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ இதுதான் நேத்துல இருந்து பரபரப்பா பேசப்பட்டு வர்ற electoral bond சம்பந்தமா supreme court கொடுத்திருக்க முக்கியமான வேர்டிக்டை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.